MK Channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நாம் ஹனுமன் ஜெயந்தி எப்போது வருகிறது, அதன் சிறப்புகள் என்ன மற்றும் ஹனுமன் ஜெயந்தி தொடர்பான புராண கதைகள் என்ன என்பது பற்றி பார்க்கலாம் வாங்க. ஹனுமன் ஜெயந்தி என்பது வலிமை, பக்தி, சேவை இவற்றின் சின்னமாக விளங்கும் ஹனுமன் பிறந்த நாளை கொண்டாடும் விழா. ஹிந்து புராணங்களின்படி வானர தலைவரான கேசரிக்கும் அஞ்சனைக்கும் மகனாக பிறந்தவர் ஹனுமன். இவர் சிவனின் 11வது அவதாரமாக கருதப்படுகிறார். வட இந்தியாவில் சித்திரை மாத பௌர்ணமி நாளிலும், தமிழ்நாடு, கேரளா போன்ற தென்னிந்திய மாநிலங்களில் மார்கழி மாதம் அமாவாசையுடன் கூடிய மூல நட்சத்திரத்தன்று ஹனுமன் ஜெயந்தியாக கொண்டாடுகிறோம். இந்த ஆண்டு 19/12/2025 வெள்ளிக்கிழமை அன்று ஹனுமன் ஜெயந்தி வருகிறது. ஹனுமானை திருமாலின் சிறிய திருவடி என்றும் சொல்றாங்க. ராமா என்று சொல்லுகின்ற இடத்தில் எல்லாம் ஹனுமன் இருப்பது நிச்சயம். இவர் இருக்கும் இடத்தில் வெற்றியை தவிர வேறு எதுவுமே இல்லை என்பது நம்பிக்கை. சமஸ்கிருதத்தில் ஹனு என்பதற்கு தாடையும் மண் என்பதற்கு பெரிதானது என்பது அர்த்தம். அதனால் ஹனுமன் என்பதற்கு பெரிய தாடையை உடையவன் என ஒரு பெயர் காரணமும் உண்டு. ஹனுமனுக்கு வெண்ணெய் காப்பு பண்றது நம்ம பார்த்திருக்கோம். அதுக்கு ஒரு புராண கதை இருக்கு. அது என்னன்னா, ராம ராவண யுத்தத்தின் போது ராமரையும் லக்ஷ்மணரையும் தன்னோட தோளில் சுமந்துகிட்டு ஹனுமன் போறாரு. அப்போ ராவணனோட அம்பு சராமரியா அவர் மேல தாக்குது. அந்த காயத்திற்கு அவரு மருந்தா என்ன பண்ணாராம், தன்னோட உடலில் வெண்ணெயால பூசிக்கிட்டாராம். அதனால அன்னில இருந்து தான் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாத்தும் பழக்கம் வந்திருக்கு. வெண்ணெய் சீக்கிரமாக உருகும் தன்மை இருக்கிறதால அந்த வெண்ணெய் உருகிறதுக்கு முன்னாடியே நம்ம நினைச்ச காரியம் நடந்துரும் அப்படின்றது ஐதீகம்.
இப்போது நாம் ஹனுமனின் அவதார கதை பற்றி பார்க்கலாமா? ஒரு நாள் கைலையில் பரமேஸ்வரர் ராமநாமத்தை ஜெபித்தபடி இருந்தாரு. இதை கேட்டுக்கிட்டே வந்தாங்க பார்வதி. சுவாமி, உங்களுடைய நாமத்தை விட இந்த ராமநாமம் அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததான்னு கேக்குறாங்க. அதுக்கு சிவன் சொல்றாரு, உமாதேவி, இனி வரப்போற காலத்துல உலகம் தர்ம வழிப்படி நடக்கிறதுக்காகவும் ஒரு மனுஷன் எந்த மாதிரி வாழணும் அப்படின்றத காட்டுறதுக்காகவும் உன் அண்ணனாகிய மகாவிஷ்ணு ராமன் என்ற பெயரில் பூமியில் தசரத சக்கரவர்த்தியின் மகனாக பிறந்து செயற்கரிய செயல்கள் செய்ய போகிறார். அந்த அவதாரத்தில் ராம என்ற பெயர் மிகவும் புகழ் பெறும். அது மட்டும் இல்லாம நானே என்னுடைய 11வது ருத்ர ரூபத்தை ராமரின் உதவிக்காக பூமியில் பிறக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்டதும் சக்தி தேவிக்கும் அந்த அவதாரத்தின் போது நானும் உடன் இருக்க வேண்டும் அப்படின்னு எண்ணம் வந்தது. அத அவங்க ஈசன் கிட்ட சொல்றாங்க. அவரும் சம்மதிச்சிடுறாரு.
அந்த அவதாரம் எப்படி இருக்கணும் அப்படின்னு அம்மையும் அப்பனும் விவாதம் செய்யறாங்க. மனித வடிவு எடுக்கிறது இயலாது. ஏன்னா ராமனுக்கு தாசனாகவும் பணியாளனாகவும் இருக்கணும். எப்போதுமே எஜமானனை விட பணியாளன் ஒரு படி குறைந்தவனாக இருக்கிறது நல்லது அப்படின்றது ஆன்றோர் வாக்கு. அது மட்டும் இல்ல, முன்னொரு காலத்தில் ராவணன் நந்தியை மதிக்காம குரங்கு முகம் என பழித்தானாம். அதனால் நந்தி பகவான் என்ன செய்யறாரு, ஒரு குரங்கால் உன்னோட ராஜ்யம் முழுவதும் அழியும்னு சாபம் கொடுத்தாராம். அந்த சாபம் பலிக்கவும் ராமனுக்கு தாசனாக இருக்கவும் தோதாக வானர ரூபம் எடுக்கணும் அப்படின்ற முடிவு வந்தது. உலகத்துக்கே அன்னை என்ன சொல்றாங்க, வானரத்தின் வாளாக நான் இருப்பேன் அப்படின்னு எம்பெருமான வேண்டாங்க. அதனாலதான் ஹனுமானின் வாள் மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் அழகானதாகவும் விளங்குகிறதாம். பூலோகத்தில் தசரத சக்கரவர்த்தி புத்திர காமேஷ்டி யாகம் செய்யும் போது அதன் பிரசாதமான பாயசத்தை ஈசன் அருளால் ஒரு கருடன் கொத்தி கொண்டு போய் காற்று அதை மிகச்சரியாக அஞ்சனையின் கையில் சேர்த்தது. அதன் பலனாக கேசரி அஞ்சனை தம்பதியருக்கு மார்கழி மாத மூல நட்சத்திரத்தில் அழகான ஆண் குழந்தை ஒன்று பிறந்தது. அதற்கு சுந்தரன் என்று பெயரிட்டு வளர்த்தார் தாய்.
சிவபெருமானின் ருத்ர அவதாரமான ஹனுமன் அதிதீவிர ராமபக்தர். சிரஞ்சீவி எனப்படும் சாகாவரம் பெற்ற அஷ்ட சிரஞ்சீவிகளில் இவரும் ஒருவர். ஹனுமான் மட்டும் இல்லாம அவரை மாதிரி சிரஞ்சீவி வரம் பெற்றவங்க யார் யாருன்னா மார்கண்டேயர், பரசுராமர், வேதவியாசர், அஸ்வத்தாமன், மாபலி சக்கரவர்த்தி, கிருபாச்சாரியார், விபீஷணன் எல்லாரும் இப்போ வரைக்கும் பூமியில வாழ்ந்துட்டு வரதா நம்பப்படுறாங்க. அதே மாதிரி ஹனுமனுக்கு சிரஞ்சீவி பட்டம் எந்த மாதிரி எந்த சூழ்நிலையில கிடைச்சது அப்படின்னு பார்க்கலாமா? ஹனுமன் குழந்தையாக இருக்கும்போது காற்றில் பறந்தபடியே விளையாடிட்டு இருந்தாராம். அப்போது பளபளவென மின்னிய சூரியனை பார்த்ததும் அது ஏதோ சாப்பிடக்கூடிய பழம் அப்படின்னு நினைச்சு அதை பறிக்கிறதுக்காக அதை நோக்கி பறந்து போறாரு. அதே நேரத்துல சூரியனை பிடிக்க ராகுவும் அங்க வராரு. எங்க ஹனுமன் சூரியனை விழுங்கிடுவாரோ அப்படின்னு பயந்து இந்திரனை உதவிக்கு கூப்பிடுறாரு. இந்திரன் என்ன செய்யறாரு, ஹனுமனை தடுக்கிறதுக்காக தன்னோட வஜ்ராயுதத்தால ஹனுமனை தாக்குறாரு. மிகவும் சக்தி வாய்ந்த வஜ்ராயுதத்தால தாக்கப்பட்ட ஹனுமன் மயங்கி விழுந்துட்டாரு. தன்னோட மகனின் இந்த நிலையை பார்த்ததும் வாயு பகவான் கோபத்தால தன்னோட இயக்கத்தை நிறுத்திடுறாரு. பூமியில இருக்கிற உயிர்கள் எல்லாம் காற்று இல்லாம பெரும் துன்பத்திற்கு ஆளாகின. இதை பார்த்ததும் தேவர்கள் எல்லாரும் படைப்பின் கடவுளான பிரம்மா கிட்ட போயிட்டு முறையிடுறாங்க. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக தேவர்கள் எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு ஹனுமன் இருந்த இடத்துக்கு வராரு பிரம்மா. ஹனுமனை குணப்படுத்தினதுக்கு அப்புறமா அங்க வந்திருந்த எல்லா தேவர்களையும் பார்த்து ஹனுமனுக்கு எல்லாரும் வரங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு அற்புதமான வரத்தை ஹனுமனுக்கு கொடுத்தாங்களாம். இறுதியாக பிரம்மா எந்த ஆயுதத்தாலும் மரணம் ஏற்படாத சிரஞ்சீவி வரத்தை ஹனுமனுக்கு கொடுத்தாரு. அந்த சமயத்தில் இந்திரனின் கோபமும் தணிந்தது. மனம் மாறி ஹனுமன் மேல அன்பு கொண்டு நீ எப்போது விரும்புகிறாயோ அப்போது மட்டும்தான் உனக்கு மரணம் ஏற்படும் அப்படின்ற வரத்தை கொடுத்தாராம். அதனால அனுமன் அழிவில்லாம இன்றும் இந்த பூமியில் சிரஞ்சீவியா வாழறாரு அப்படின்றதுக்கு பல காரணங்களும் கதைகளும் சொல்லப்படுது.
விதிப்படி எல்லாரையுமே கலங்க செய்யும் சனி பகவானையே ஒரு தரம் கலங்க வச்சுட்டாராம் ஹனுமன். அது என்ன கதைன்னு பார்க்கலாமா? ராமபிரான் சீதா பிராட்டியாரை மீட்பதற்காக ராமனுடன் போரிடுவதற்காக இலங்கைக்கு பாலம் அமைக்கிற பணியில ஹனுமன் தீவிரமா ஈடுபட்டிருந்தாரு. அப்போ சனி பகவான் அவர்கிட்ட வந்து, உன்னை நான் விதிப்படி 2.5 மணி நேரம் பிடிச்சுதான் ஆகணும், உன்னோட உடம்புல ஏதாவது ஒரு பகுதியை காட்டு, 2.5 மணி நேரம் இருந்து விட்டு போயிடுறேன்னு சொன்னாரு. அதுக்கு ஹனுமன் சொல்றாரு, என்னோட 2 கைகளும் பாலம் அமைக்கிறதுக்காக கல் எடுத்து கொடுத்துட்டு இருக்கேன், அதனால கடமையை செஞ்சுட்டு இருக்கவங்கள தொந்தரவு செய்யக்கூடாது, வேணும்னா என் தலை மேல ஏறி உட்காந்துக்கங்கன்னு சொன்னாராம். சரின்னு சனி பகவானும் ஹனுமனோட தலையில ஏறி உட்கார்ந்தாரு. ஹனுமன் அது வரைக்கும் சின்ன சின்ன கல்லா தூக்கி தன்னோட தலை மேல வச்சிட்டு இருந்தவரு இப்போ பெரிய பெரிய கற்கள் மலைகளை மாத்தி மாத்தி தன்னோட தலை மேல ஏத்தி தன்னோட பணியினை தொடர்ந்துட்டு இருந்தாரு. பாரம் தாங்க முடியாத சனி பகவான் அலறுனாராம். ஆனா இவர் என்ன சொல்றாரு, சொன்ன சொல் தவறக்கூடாது சனி பகவானே, 2.5 மணி நேரம் கழிச்சுதான் நீங்க இறங்கணும் அப்படின்னு. 2.5 மணி நேரம் கழித்து தலையிலிருந்து இறங்கிய சனி பகவான் ஹனுமனை பார்த்து, இனி ராம பக்தர்களையும் ஆஞ்சநேய பக்தர்களையும் தொடுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாராம். ஹனுமனுக்கு துளசி சாற்றி வழிபட்டா சனீஸ்வர பகவானின் பாதிப்புகளில் இருந்து நாம் விடுபடலாம். ஹனுமன் ஜெயந்தி அன்று விரதம் இருக்கிறவங்க அதிகாலையிலே எழுந்து குளிச்சுட்டு ராமநாமம் சொல்லி வணங்கி அன்னைக்கு உபவாசம் தொடங்கணும். பக்கத்துல இருக்கிற ராமர் அல்லது ஹனுமான் கோவிலுக்கு போய் ஹனுமனுக்கு துளசி மாலை, வெற்றிலை மாலை சாற்றி வழிபடலாம். வசதி இருந்தா வடை மாலை சாற்றியும் வெண்ணெய் காப்பு சாற்றியும் வழிபடலாம். கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானமும் செய்யலாம். வீட்டில் ஆஞ்சநேயர் படம் வைத்து அஷ்டோத்திரங்கள் சொல்லி பூஜை செய்து வெண்ணெய், உளுந்து வடை, அவல், கடலை, சர்க்கரை, தேன், பானகம், பொரிகடலை, இளநீர் போன்றவைகளை நெய்வேத்தியம் செய்யலாம். துளசிதாசரின் அனுமன் சாலிசா, சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யலாம். ஸ்ரீ ராமநாமம் ஜெபித்தும் அனுமன் காயத்ரி சொல்லியும் அவரது அருளை நாம் பெறலாம். ஸ்ரீ ராமஜெயம் என்று எழுதுவது மிகவும் நல்ல பலன்களை கொடுக்கும். ஹனுமன் ஜெயந்தி அன்று நாம விரதம் இருந்தா சகல மங்களங்களும் உண்டாகும். நினைத்த காரியம் கைகூடும். வாழ்க்கையில் நலன் பெருகும். ஹனுமன் காயத்ரி. ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ ஹனுமன் பிரசோதயாத் என்று ஹனுமன் காயத்ரி சொல்லி நாம் அவரது அருளை பெறுவோம். ஹனுமனுக்கு துளசி மாலை சாற்றுவதால் ஸ்ரீ ராமபிரான் கடாட்சம் பெற்று நற்கல்வி செல்வம் பெறலாம். ஹனுமனுக்கு வெற்றிலை மாலை சாற்றுவதால் நாம் ஈடுபடும் அனைத்து செயல்களிலும் வெற்றி பெறலாம்.
ஹனுமனுக்கு வடை மாலை அணிவித்து தானம் செய்தால் கிரக தோஷம் நீங்கி செல்வ பாக்கியம் பெறலாம். எலுமிச்சம்பழம் மாலை சாற்றுவதால் வாழ்வில் எதிரிகள் தொல்லை நீங்க பெறலாம்.
ஹனுமன் ஜெயந்தி நன்னாளில் ராமநாமம் எங்கெல்லாம் கேட்கிறதோ அங்கெல்லாம் ஹனுமன் வந்து அருள் புரிவார். எனவே அவரை ராமநாமம் சொல்லி வரவேற்போம், அவரது நல்லருள் பெறுவோம். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.